திருப்பூரில் உள்ள ஒரு திரையரங்கில் அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தின் முதல் காட்சியை பெண்களும் குழந்தைகளும் மட்டும் கண்டுகளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில். வணக்கம் செந்தில், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
திரைப்பட நடிகர் அஜித் நடித்த குட் பேட் அக்லி இன்று திரைப்படம் இன்று வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து திருப்பூரில் உள்ள ஸ்ரீ சக்தி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் தமிழகத்தில் முதன்முறையாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் காணக்கூடிய வகையில் FDFS எனப்படும் பிரத்யேக காட்சியானது தயார் செய்யப்பட்டுள்ளது. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் நடிப்பில் வெளியாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து காலை 9 மணி முதல் காட்சிகளானது திரையிடப்பட்டு வருகிறது. இதனிடையே தமிழகத்தில் முதன் முறையாக திருப்பூரில் உள்ள ஸ்ரீ சக்தி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் FDFS என்கிற பெண்கள் மற்றும் குழந்தைகள் காணக்கூடிய வகையில் தனி பிரத்யேக காட்சியானது தற்போது திரையிடப்பட்டுள்ளது. காலை 9 மணிக்கு பெண்களுக்கான இந்த காட்சிகளை காண காலை முதலே ஆர்வமுடன் ஏராளமான பெண் ரசிகர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இந்த படத்தை பார்ப்பதற்காக வந்திருந்தனர். மேலும் அவர்களை வரவேற்கும் விதமாக ஸ்ரீ சக்தி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கு நிர்வாக மேலாளர் கார்த்திகேயன் தலைமையில் திரைப்படத்தை காண வந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ரோஜாப்பூ கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் திரைப்படம் திரையிடப்பட்டதும் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் கடவுளே அஜித்தே என கோஷமிட்டு உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த திரைப்படத்தை தற்போது கண்டுகளித்து வருகிறார்.
கடவுளே அஜித்தே, கடவுளே, கடவுளே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.